இன்று குபேர பூஜை நான்காவது வாரம். லக்ஷ்மியை குபேரன் வணங்கி நலன் பெற்ற நாளை லக்ஷ்மி குபேர பூஜையாக வழிபடுகிறோம். கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு கடன் இருந்தாலும் இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை செய்தால் கடன் அடையும். வியாழக்கிழமை அன்று ஒரு பித்தளை தட்டில் முழுவதுமாக மருதாணி இலைகளை பரப்பிக்கொண்டு அதன் மேல் கொஞ்சம் 5 ரூபாய் சில்லற காசுகளை போட்ட பிறகு சில்லறை காசுகளின் மீது 2 அகல் விளக்குகளை வைத்து நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து வணங்குங்கள். கண்டிப்பாக உங்கள் கடன் கரைந்து செல்வ செழிப்புடன் வாழ்வீர்கள். உங்களுக்கு முருகன் பிடிக்கும் என்றால் கமெண்ட்ஸில் ஓம் முருகா போற்றி என்று கமெண்ட் செய்யவும். உங்களுக்கு நான் சொல்லும் தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.